Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். திமுக சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. சென்னை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர். கிருஷ்ணகுமார், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் நாடிமுத்து இவர்கள் ஏற்பாட்டில் 142வது வார்டுக்கு உட்பட்ட மேற்கு ஜோன் சாலை மற்றும் பெருமாள் கோவில் தெருவில் மக்களின் தாகம் தீர்க்கும் நீர்மோர் தண்ணீர் பந்தலை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். அதன் பின்பு மக்களுக்கு பழரசம், மோர், இளநீர் போன்றவை வழங்கப்பட்டது. அவருடன் விருகை சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakar Raja, Saidai பகுதி செயலாளர்கள் மாநகராட்சி 10வது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, 13வது மண்டல குழு தலைவர் துரைராஜ் உட்பட கழகத்தின் இதர அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறப்பு நிகழ்வை சிறப்பு செய்தனர்.